இந்த வீடியோவில் ஆடுகளில் குட்டிகளில் ஏற்படும் வித்தியாசமான நோய்களை பற்றி பார்க்க போகிறோம். குட்டிகள் பார்த்தோன்னா நல்லாயிருக்கும், ஆனால் காலை நொண்டி நடக்கும். ரெண்டு காலை நிற்க முடியாமல் கீழே வளைச்ச மாதிரி நடக்கும். ஒரு சில குட்டிகள்லாம் பார்த்துட்டோன்னா போட்டதிலிருந்தே எந்திரிக்க முடியாமல் இருக்கும். குட்டி போடும்போது நல்லாயிருக்கும், ஒரு வாரம் கழித்து குட்டி தள்ளாடி கீழே விழுகும். ஒரே இடத்தில் இருந்து கொண்டு குட்டிகள் தன்னைத்தானே சுற்றி கொள்ளுதல், சுவற்றில் தலையை மோதிக்கொள்ளுதல், கீழே விழுந்து நிலையில்லாமல் வலிப்பு நோய் ஏற்படுதல், ஒரே இடத்துல நின்றுட்டு காலை படபடன்னு அடிச்சுக்கிறது. குட்டி போடும்போது நல்லாயிருக்கும், ஆனால் வளரும்போது கால் அம்பு மாதிரி வளைஞ்சிருக்கும். போட்ட குட்டிகள் குதிரை மாதிரி விழிப்பு ஏற்பட்டு இறந்து போகுதல், தன் தலையை தானே சுற்றி கொள்ளுதல், இது போன்ற பல வித்தியாசமான பிரச்சனைகள் ஆடு வளர்க்கும் விவசாயிகளுக்கு வருது. பொதுவாக இந்த வீடியோவெல்லாம் தனித்தனியாக தான் போடணும். அறிகுறிகள் எல்லாமே ஒரே மாதிரி இருப்பதால் தனித்தனியாக போடும் வீடியோக்களில் பல குழப்பங்கள் ஏற்படும். அனைத்து நோய்களையும் ஒன்றிணைத்து ஒரே வீடியோவில் சொல்கிறதுனால உங்கள் சந்தேகங்களுக்கான பதில்கள் அனைத்தும் வீடியோ நீளத்தை குறைக்க எழுத்துக்களில் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை புரியாதவங்க ஒரு முறைக்கு இரண்டு முறை பொறுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணி பார்க்க வேண்டாம். இது போன்ற நோய்களெல்லாம் ஏற்படுறதுக்கு என்ன காரணம், அதை முதல்ல பார்க்கலாம். இரண்டு காரணங்களில் முதல் காரணம் தாதுக்கள் மற்றும் சத்துக்கள் பற்றாக்குறை. அதற்கடுத்ததாக பாக்டீரியாக்களால் தாது உப்பு பற்றாக்குறை மற்றும் வைட்டமின் பற்றாக்குறையினால் ஏற்படக்கூடிய நோய்களை முதல்ல பார்க்க போகிறோம். விட்டமின் ஈனால் ஏற்படக்கூடிய குறைபாடு, இதை செலினியம் குறைபாடுன்னு சொல்லலாம். விளைநிலங்களில் அல்லது மேய்ச்சல் நிலங்களில் ஏற்படும் செலினியம் குறைபாடு காரணமாக அந்த மண்ணில் வளரக்கூடிய மரங்கள், பயிர்கள் மற்றும் அனைத்து தீவனங்களும் அதே குறைபாட்டுடன் வளர்ந்திருக்கும். அதை உண்ணும் விலங்கினங்களுக்கு செலினியம் குறைபாடு ஏற்படும். பெரிய ஆடுகளில் படுத்துட்டு எந்திரிக்க முடியாமல் போகிறது, நொண்டி நடப்பது, அதாவது ஒரு காலை மட்டும் நொண்டுன மாதிரி நடக்கிறது, எந்திரிக்க முடியாமல் படுத்துகிட்டே சாப்பிட்றது, இதெல்லாம் ஒரு சில அறிகுறிகள். செலினியம் குறைபாடு உள்ள ஆடுகள் ஒரு சில சமயங்களில் எந்த அறிகுறியும் காட்டாது. அது போடும் குட்டிகள் பார்த்துட்டோன்னா மசில் வீக்னஸ் இருக்கும், அந்த குட்டினால் எந்திரிச்சு நிற்க முடியாது. அல்லது ஆரம்பத்தில் நல்லா இருந்திருக்கும், அது சாப்பிடும் உணவில் செலினியம் பற்றாக்குறை ஏற்பட்டு பின்கால்கள் பேலன்ஸ் இல்லாமல் கால் நடுங்க ஆரம்பிக்கும். ஒரு சில குட்டிகள் பார்த்துட்டோன்னா கீழே படுத்துட்டு எந்திரிக்க முடியாமல் படுத்துகிட்டே சாப்பிட ஆரம்பிக்கும். ஒரு சில குட்டிகள் பார்த்துட்டோன்னா நடக்கும்போதே டான்ஸ் ஆடின மாதிரி நடக்கும். அதுக்கு பின்னாடி கால் பேலன்ஸ் பண்ண முடியாது. செலினியம் மற்றும் வைட்டமின் இ பற்றாக்குறையை ஆங்கிலத்தில் ஒயிட் மசில் டிசீஸ்னு சொல்லுவாங்க.
இந்த சத்துக்கள் பற்றாக்குறையினால் தசைகளில் ஏற்படும் மாற்றம்தான் இப்படியெல்லாம் பண்ணுது. நாம் வளர்க்கும் ஆடுகளில் சினையாடுகளில் அவை குட்டி போட்ட பின்பு அந்த குட்டி எழுந்திருக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் படுத்திருக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்துட்டோம்னா அது வந்து செலினியம் குறைபாடு தான். கர்ப்ப காலங்களில் சினையாடுகளுக்கு தேவையான செலினியம் கிடைக்காத போது அதன் உள்ளே வளரும் குட்டிகளுக்கும் செலினியம் பற்றாக்குறை ஏற்படும். அது வெளியே வந்தவுடன் எழுந்திருக்க முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். அப்படி வெளியே வந்த குட்டிகளுக்கு வந்து வைட்டமின் ADE tonic வந்து பொதுவாக கொடுக்குறாங்க. ஒரு சில குட்டிகள் வந்து ரெக்கவர் ஆகி வந்துடுது. இந்த விட்டமின் ADE tonic வந்து காலை மாலை 2 வேளையும் 1 மில்லிலேருந்து 1.5 மில்லி அளவுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு தொடர்ச்சியாக கொடுக்கும்போது அதை வந்து ரெடி ஆயிடுது. செலினியம் லெவல் வந்து அதிக அளவில் பற்றாக்குறை ஏற்படும் போது குட்டிகள் எந்திரிக்க முடியாமல் இறந்தும் போயிடுது. இவைகளுக்கு செலினியம் மற்றும் வைட்டமின் இ ஊசிகள் வந்து போடுறாங்க. செலினியம் இ வந்து சப்ளிமெண்ட்டாகவும் இருக்குது, அதாவது வந்து டானிக்காகவும் இருக்குது. அந்த டானிக்கு வந்து 2-1 நாளில் வந்து சரியாகாது. 10-15 நாட்களுக்கு மேலே கொடுக்கும்போது தான் ஓரளவுக்கு சரியாகும். காடுகளில் வாழும் விலங்குகளுக்கு கூட இது போன்ற செலினியம் சத்து பற்றாக்குறை ஏற்படுகிறது. ஆனால் அந்த விலங்கினங்கள் தனது இருப்பிடங்களை மாற்றி தனக்கு தேவையான உணவுகளை தேடி உண்டு சத்து பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து கொள்கிறது. தாவர உண்ணிகளுக்கு மட்டும்தான் பெரும்பாலும் இது போன்ற சத்து பற்றாக்குறை ஏற்படும். மாமிச உண்ணிகளுக்கு மாமிசத்தின் மூலமாகவே அவைகளுக்கு தேவையான செலினியம் சத்துக்கள் கிடைத்துவிடும். பின்கால்களில் வாதம் போல ஏற்படுவது, பின்கால்களில் நடுக்கம் ஏற்படுவது, கால்களில் நிற்க முடியாமல் கீழே படுப்பது, நடக்கும்போது ஆடிக்கொண்டே நடப்பது, இதெல்லாம் இருந்தால் பெரும்பாலும் செலினியம் மற்றும் விட்டமின் இ குறைபாடாக இருக்கலாம். இப்போ வந்து ஒயிட் மசில் டிசீஸ்னால் என்ன, அதை வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். இனி அடுத்ததாக வந்து காப்பர் பற்றாக்குறை, அதாவது தாதுக்களில் காப்பர் பற்றாக்குறை இருந்ததுன்னா அது வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பெரும்பாலும் இது வந்து போட்ட குட்டிகளில் அதிகமாக வர்றதில்ல. 2 மாத குட்டிகள் 3 மாத குட்டிகளுக்கு மேலே தான் காப்பர் டெஃபிஷியன்சி வந்து வருது. இதனுடைய பாதிப்புகள் வந்து பார்த்துட்டோம்னா 2 கால்களும் நடக்க முடியாமல் ஒரு மாதிரி நடுங்கின மாதிரியே நடந்து போகும். அதனால் வந்து முழுமையாக நேராக நின்று நடக்க முடியாது. பின்னாங்கால்கள் இரண்டுமே வந்து குந்தி குந்தி நடந்து போகும். சில குட்டிகள் வந்து கொஞ்ச நாள்லேயே எந்திரிக்க முடியாத அளவுக்கும் போயிடும். செலினியம் பற்றாக்குறைக்கும் காப்பர் சத்து பற்றாக்குறைக்கும் பெரிய வித்தியாசங்கள் இருக்காது. இதை பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் வந்து இன்னொரு வித்தியாசமும் இருக்கும். முடி வந்து பார்த்துட்டோன்னா கொஞ்சம் பெரிய முடியாக இருக்கும்.
ஆட்டுக்குட்டிகளில் முடியுதிர்தலும் அதிகமாக இருக்கும். இந்த குறைபாட்டுக்கு அது சம்பந்தப்பட்ட காப்பர் சம்பந்தப்பட்ட ஊசிகளை போட்டால் முழுமையாக குணமடையும். இதுக்கான டானிக்குகள் நமது நாட்டில் அதிகமாக கிடைப்பதில்லை. செலினியம் மற்றும் காப்பர் தாதுக்கள் பற்றாக்குறை ஏற்படும் போது குட்டிகளில் ஆடுகளில் தசை வலிமை குறைந்து நிற்பதற்கும் நடப்பதற்கும் வலுவில்லாமல் போகிறது. இதுபோன்று தசை சார்ந்த பிரச்சனைகள் ஆடுகளுக்கு குட்டிகளுக்கு ஏற்படும் போது பெரும்பாலும் தாதுக்கள் மற்றும் வைட்டமின் சத்துக்கள் பற்றாக்குறையினால் அதிகமாக ஏற்படுகிறது. கிராமங்களில் வளர்க்கும் ஆடுகள் குட்டிகளுக்கு வெயில் காலங்களில் இது போன்ற நோய்கள் வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. நல்ல வறட்சியான காலங்களில் வேப்ப இலை மட்டுமே அதிகமாக கிடைப்பதால் ஆடுகள் குட்டிகளுக்கு அதிக அளவில் அதையே நம்ம உணவாக தருகிறோம். வேப்ப மரங்கள் வெயில் காலங்களில் அதிக வளர்ச்சியுடன் நல்ல செழுமையாக இருக்கும். அதுபோலவே சத்துள்ள மண், சத்து இல்லாத மண்ணிலும் வேப்ப மரங்கள் நல்ல நிலையில் வளரக்கூடியவை. தாது பற்றாக்குறை உள்ள மண்ணில் விளையும் வேப்பமர இலைகளை அதிகமாக குட்டிகளுக்கு கட்டும்போது தாதுக்கள் பற்றாக்குறை குட்டிகளுக்கு ஏற்படுகிறது. இதையெல்லாம் வராமல் தடுக்க வேப்பமர இலைகளை அதிகமாக தருவோர் தாது உப்பு கலவையை ஆடுகளுக்கும் குட்டிகளுக்கும் தருவது அவசியமாகிறது. தாது உப்புக்களை சரியான விகிதத்தில் ஆடுகளுக்கு குட்டிகளுக்கு தரும்போது இது போன்ற தாதுக்களால் ஏற்படும் சத்து பற்றாக்குறையை சரி செய்து கொள்ளலாம். நோய் வந்த பிறகு ஆடுகளுக்கோ குட்டிகளுக்கோ தாது உப்புக்களை கொடுத்தால் உடனடியாக சரியாகாது. சினை ஆடுகளுக்கு உடல் எடைக்கு ஏற்ப தாது உப்புக்களையும் சத்தான தீவனங்களையும் வழங்கும்போது புதிதாக போடும் குட்டிகளுக்கு இது போன்று எந்தவித நோயும் வராமல் தற்காத்து கொள்ளலாம். பெரும்பாலும் நோய் வந்த பிறகு இதற்கு ஊசிகள் மட்டுமே நல்ல விதமாக பலனளிக்கிறது. இந்த இரண்டு நோயை பற்றியும் விரிவாக பல வீடியோக்கள் உள்ளது. அதில் இரண்டு வீடியோக்கள் வேறொரு மருத்துவரின் வீடியோவை டிஸ்கிரிப்ஷனில் இணைத்துள்ளேன். தேவைப்படுவோர் அதில் போய் பார்த்து தெரிந்து கொள்ளவும். என்னென்ன மருந்துகள் எந்த அளவில் அந்த ஆடுகளுக்கு கொடுத்தார்கள் என்பது அந்த வீடியோவில் முழுமையாக இருக்கும். இனி அடுத்ததாக லிஸ்டீரியோசிஸ் எனப்படும் ஒரு வகை பாக்டீரியல் நோயை பற்றி பார்க்க போகிறோம். லிஸ்டீரியா மோனோசைட்டோஜென்ஸ் எனப்படும் ஒரு பாக்டீரியாவினால் இந்த நோய் ஏற்படுகிறது. மன அழுத்தம், பசியின்மை, வட்டமடித்து சுற்றுதல், வாயிலிருந்து உமிழ்நீர் வடிதல், முழு கழுத்து பகுதியும் சேர்த்து தலையை சுற்றுதல். சாதாரணமாக தலை சுற்றும் ஆடுகள் குட்டிகளுக்கு ஒரு வகையான புழுக்களின் தொல்லையால் அவை தலை சுற்றும். இதுக்கும் அதுக்கும் பார்த்துட்டிங்கன்னா நிறைய வித்தியாசம் இருக்கும். தலையையும் கழுத்தையும் ஒரே வாக்கில் சுழற்றும் போது அல்லது சுற்றும் போது லிஸ்ட்ரோசிஸ் இருப்பதாக அறிந்து கொள்ளலாம்.
இந்த மாதிரி தலையை மட்டும் சுற்றும்போது அவைகளுக்கு மண்டை புழு இருக்கலாம். இதுக்கு வந்து மருந்துகள் இருக்குது. இது ஏற்கனவே வந்து வீடியோவை போட்டிருக்கேன், அதை லிங்க்லேயும் கொடுத்துட்றேன். இதுவே வந்து கழுத்தோடு சேர்ந்து அப்படியே தலையை சேர்ந்து சுற்றுறது தான் வந்து லிஸ்ட்ரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படி தலை சுற்றும் ஆடுகளுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து பெருசாக இல்லை. ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சி ஆரம்பத்திலே வைத்தியம் பண்ணால் மட்டும்தான் ஓரளவுக்கு வந்து ரெடியாகும். இந்த மாதிரி சுற்றுறதும் வந்து லிஸ்டீரியா வகை தான். ஆனால் வந்து இதை சர்க்கிளிங் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ட்ரீட்மெண்ட் கரெக்டாக பண்ணால் நார்மலாக சரி பண்ணக்கூடியது தான். இதுக்கான வீடியோ வந்து தனியாக இருக்குது. அதுவும் வேற ஒரு மருத்துவர் போட்ட வீடியோ. அந்த லிங்க்கையும் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இணைச்சிக்கிறேன். முழுமையாக தேவைப்படுறவங்க அதில் போய் பார்த்துக்குங்க. பொதுவாகவே வந்து ஆடுகள் கீழே படுத்துருச்சு எந்திரிக்கலை அப்படின்னாலே 2-3 காரணங்கள் தான் இருக்கும். ஒன்று வந்து சத்து குறைபாடாக இருக்கலாம், அல்லது புழுக்கள் மூலமாக ஏதாவது இரத்த சோகை ஏற்பட்டு ஆடுகள் எந்திரிக்க முடியாமல் போயிருக்கலாம். குட்டி போட்ட ஆடுகள் கால்சியம் குறைபாடினால் எந்திரிக்க முடியாமல் போகலாம். இந்த வீடியோவில் வாதம் மற்றும் வலிப்பு சார்ந்த நோய்கள் ஏற்பட்டு ஆடுகள் எந்திரிக்க முடியாமல் போகிறத பற்றி தான் அதிகமாக சொல்லியிருக்கிறேன். இது வந்து சத்து பற்றாக்குறையினாலும் ஏற்படும், பாக்டீரியாவினாலும் ஏற்படும், வைரஸினாலும் ஏற்படும். மூளை சார்ந்த நரம்புகளில் மூளைகளில் பிரச்சனைகள் ஏற்படும் போது ஆடுகளுக்கு வலிப்பு போன்ற பிரச்சனைகள் வந்து அதிகமாக ஏற்படும். இதில் ஆடு படுத்துட்டு கண்கள் வந்து ஒரு மாதிரி உருட்டிகிட்டே இருக்கும். அதுக்கு வந்து PEMன்னு சொல்லுவாங்க, Polioencephalomalacia. இது வந்து VitaminB1 குறைபாடுனால ஏற்படுறது. வெயில் காலங்களில் சைலேஜ் மற்றும் வெறும் வைக்கோலை மட்டுமே போட்டு வளர்த்தவர்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் அதிகமாக வருகிறது. B1 குறைபாடு, தயாமின் குறைபாடு ஏற்படும் போது ஆடுகளுக்கு வந்து கண்கள் தெரிகிறது வந்து மாறுபடும். அதே மாதிரி ஆடுகள் நேராக நிற்கவும் முடியாது, கீழே விழுந்துடும். விழுந்துட்டு எந்திரிக்க முடியாமல் காலை வந்து அசைச்சிட்டே இருக்கும். B1 vitamin ஊசிகள் போடும்போது உடனடியாக சரியாக வாய்ப்புள்ளது. பாக்டீரியா மூளை காய்ச்சலுக்கும் இந்த சத்து குறைபாடுக்கும் பெரிய வித்தியாசங்கள் எதுவும் இருக்காது. பெரும்பாலும் ஒரே ஒரு வித்தியாசத்தை வைத்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஆடு வந்து படுத்துட்டு கண்களை வந்து சுழட்டிகிட்டே இருந்ததுன்னா அது வந்து தயாமின் குறைபாடு. அதுக்கு தகுந்த சத்து ஊசிகள் போட்டால் பெரும்பாலும் சரியாயிடும். ஒருவேளை மூளை காய்ச்சலாக இருந்தால் பென்சிலின் போன்ற ஆன்டிபயோட்டிக் ஊசிகள், அதோடு வலி நிவாரண ஊசிகள், நரம்புகள் சார்ந்த சத்து ஊசிகள் இதெல்லாம் வந்து மருத்துவர் போடுவார். அடுத்ததாக வந்து வைரஸ் சார்ந்த மூளைக்காய்ச்சல் அல்லது மூளை அழற்சி இதை வந்து பார்க்க போகிறோம். அதை வந்து CAEன்னு சொல்லுவாங்க. இது வந்து தாயாட்டின் மூலமாக குட்டிகளுக்கு வந்து பாலின் மூலமாக பரவும். இந்த வைரஸ் உள்ளே இருந்துட்டு வாதம் வலிப்புகளை வந்து குட்டிகளுக்கு ஏற்படுத்தும். அதுவும் வந்து 3லேருந்து 6 மாத குட்டிகளில் அதிகமாக ஏற்படுத்தும். இந்த வைரஸ் உள்ளே இருந்தும் குட்டிகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தலைனாலும் அது வந்து கொஞ்சம் பெரிய வயசாகும்போது கால் மூட்டு வீக்கம், அதிகமான மூட்டு வீக்க வலி இதையும் ஏற்படுத்தும். இதெல்லாமே வந்து பார்த்துட்டோம்னா வெளிநாடுகளில் தான் அதிகமாக இருக்குது. நம்ம நாடில் இன்னும் அதிகமாக கண்டறியப்படலை. இதுக்கு வந்து தடுப்பூசிகளோ மருந்துகளோ எதுவும் கிடையாது. சம்மந்தப்பட்ட ஆட்டுகளை வந்து கசாப்பு கடை கொடுத்துருவாங்க. ஒருவேளை அந்த ஆடு வந்து நல்ல ரக ஆடுகளாக இருந்தால் அந்த ஆட்டின் பாலை கறந்து 2 முறை நல்லா கொதிக்க காய்ச்சி நன்றாக ஆற வைத்து அதை குட்டிக்கு கொடுக்கும்போது அந்த வைரஸ் வந்து குட்டிக்கு பரவாது. அதே போல் தாய்ப்பாலுக்கு பதிலாக மாட்டுப்பாலை தரும்போது அந்த குட்டிக்கு வந்து எந்த பிரச்சனையும் ஏற்படாது. பெரும்பாலும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டது எல்லாமே வந்து சத்து குறைபாடு மற்றும் பாக்டீரியாவினால் ஏற்படும் பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்குது. ஆடுகளுக்கு தேவையான சத்துள்ள தீவனங்கள், அதுபோக சத்துள்ள அடர் தீவனங்கள், காலநிலைக்கேற்ப நாம் கொடுக்கும் டானிக்குகள், இதெல்லாமே வந்து சத்து குறைபாட்டை நிவர்த்தி செய்யும். அதனால் ஆடுகளுக்கு தேவையான சத்துள்ள தீவனங்களை நம்ம வந்து தரணும். எந்த மாதிரி சத்துள்ள தீவனங்களை எப்படியெல்லாம் தரலாம், மேய்ச்சல் உள்ளவர்கள் எப்படியெல்லாம் குட்டிகளை வளர்க்க வேண்டும், பண்ணை முறையில் வளர்த்தால் எந்தவித சத்து டானிக்குகள் எல்லாம் தர வேண்டும், இதெல்லாம் வந்து தனியாக ஒரு வீடியோ வர இருக்குது. ஏற்கனவே வந்து குட்டிகளுக்கான சத்து டானிக்குகள், ஆடுகளுக்கான சத்து டானிக்குகள் வந்து தனித்தனியாக போட்டுட்டோம். அந்த லிங்க் எல்லாமே வந்து டெஸ்கிரிப்ஷனில் இணைச்சிட்றேன், தேவைப்படுறவங்க அதில் போய் பார்த்துக்கலாம். அதே போல் பாக்டீரியா நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கு ஆடுகள் வளர்க்கும் இடங்களை மிக மிக சுத்தமாக வைத்திருப்பதன் மூலமாக இது போன்ற நோய்கள் வராது. வீடியோவின் நீளத்தை குறைக்க ஒரு சில விஷயங்கள் அனைத்தும் எழுத்துக்களில் அதிகமாக உள்ளது. அதனால் எழுத்துக்களில் உள்ளதையும் தெளிவாக பார்த்து கொள்ளவும். திடீர்னு கீழே விழுந்துருச்சு என்னோடய ஆடு, ஆட்டுக்குட்டி கீழே விழுந்துருச்சு, நடக்க முடியாமல் இருக்குது, பின்கால்கள் முன்கால்கள் செயலிழந்து விட்டது, படுத்துட்டு வலிப்பு வந்த மாதிரி வாதம் வந்த மாதிரி இழுக்குது, இப்படி வந்து பல பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அதனால் இந்த வீடியோ வந்து போட்டிருக்கு. இது வந்து தெரிஞ்சுக்க மட்டும்தான். மருத்துவ முறைகள் எல்லாமே மருத்துவரை வைத்து முழுமையாக செய்து கொள்ளவும். நீங்களாக கொடுக்கும் மருந்து மாத்திரைகள், ஊசிகள் இதுக்கெல்லாம் இந்த சேனல் ஒருபோதும் பொறுப்பேற்காது. முழுமையாக இது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. பெரும்பாலும் இது போன்ற நோய்கள் ஒரு ஆட்டுக்கு வந்துச்சுன்னா இன்னொரு ஆட்டுக்கு பரவாது. அதனால் வந்து அதிகம் இதை நினச்சி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வலிப்பு சார்ந்த நோய்கள் வந்து நம்ம அனைத்தையும் பார்த்துட்டோம். அதுபோக ஏற்கனவே வந்து குதிரை விழிப்பு tetanus பற்றிய வீடியோ வந்து ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனலில் போட்டாச்சு. அதையும் லிங்க்கில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க அதையும் போய் பார்த்துக்குங்க. ஆடுகளை வளர்க்கும் இடங்களை வந்து மிகவும் சுத்தமாக வைத்திருந்தால் பாதி நோய் குறைந்துடும். அதுலேயும் வந்து குடிக்கிற தண்ணி, தடுப்பூசிகள், புழுநீக்க மருந்துகள், காலநிலைக்கு ஏற்ப தரப்படும் சத்து டானிக்குகள், இதையெல்லாம் சரியாக பின்பற்றும் போது 99% எந்த ஆடுகளுக்கும் குட்டிகளுக்கும் நோயே வராது. இந்த வீடியோவில் பலவிதமான நோய்களை ஒரே அறிகுறியில் எப்படியெல்லாம் இருக்குங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் குறைந்தது 10 முறையாவது பார்த்தா தான் முழுமையாக புரியும். ஒரே அறிகுறிகளோட பல நோய்கள் வருவதால் வீடியோவை தனித்தனியாக பிரித்து போட முடியாத ஒரு சூழ்நிலை உள்ளது. இது போக மேலும் உங்களுக்கு வந்து சந்தேகங்கள் இருந்தால் நமது சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். நமது வாட்ஸ்அப் நம்பர் வந்து வீடியோவின் கடைசி பகுதியில் வந்து கொடுத்துருப்பேன். தேவைப்படுவோர் நோய்களை பற்றி பர்சனலாகவும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆடு வளர்க்கும் விவசாயிகளுக்கு இது போன்ற வீடியோக்கள் மேலும் பல வர உள்ளது. நமது சேனலை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.